ஐயா கோயிலுக்கு வந்து மன நிறைவாக இருக்குது. வர்றவங்களுக்கு வயிறார சாப்பாடு, ஆனால் தர்மம் போட்டு அன்னதானம் போட்டு எல்லாத்தையும் உபசரித்து அவங்க பிரச்சனைகளை கேட்டு அதுக்கு தேவையான நிவர்த்தி பண்ணுறாங்க. எதுவும் அமௌண்ட்டு, அதாவது எதுவும் இவ்வளோ வேணும் அவ்வளோ வேணும்னு எதுவும் கேட்கறது இல்லை. அவங்களா விருப்பப்பட்டது ஏதோ செய்கிறாங்க. அதனால் வரவங்களுக்கு மனசு திருப்தியோடு போகிறாங்க. பிரச்சனைகள் உள்ளவங்கள முடிஞ்ச வரைக்கும் பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர்றதுக்கு என்ன வழியோ அதை பண்ணி கொடுத்து அனுப்புகிறாங்க. நல்ல முறையில் பார்த்துட்ருக்காங்க. நான் ஒரு 3 வாரமாக வந்துட்டுருக்கேன். திருப்தியாக இருக்குது.
நான் அருமந்தையிலேருந்து வரேன். போன வாரமும் வந்திருந்தேன். போன வாரம் கொஞ்சம் கண்ணு பிரச்சனைக்கு வந்திருந்தேன். ஆனால் ஐயா பார்த்து எனக்கு உடனே சரி பண்ணி கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் குடும்ப பிரச்சனையாக இருந்து ஐயாக்கிட்ட வந்த பிறகு எனக்கு அதுவும் சரியாயிருக்கு. இப்போ இந்த கை வலிக்கு வந்தேன், ஐயா நல்லா சரி பண்ணி கொடுத்துட்டாங்க. திருப்தியாக இருக்குது.
நான் ரெட்லீஸ்லேருந்து வரேன். ரெட்ஹில்ஸ் எடம்பாளத்துலேருந்து. எனக்கு உடம்பு இடுப்பு வராமல் இருந்தது, முதுவலி அதிகமாக இருந்து எனக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. இங்கே வந்து தான் ஆப்ரேஷன் எதுவுமே நான் பண்ணல. பெல்ட்டில் தான் இருந்துக்கிட்டு இருந்தேன். எப்போவுமே பெல்ட்டு தான் போடுவேன். பெல்ட் இல்லாமல் என்னால் உட்கார முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. இங்கே வந்து தான் இப்போ பெல்ட்டு போட கிடையாது, எதுவுமே போட கிடையாது. என்னைக்கு ஐயாவை தேடி வந்தேன்னா அதுலேருந்து நான் பெல்ட்டு போடல, எதுவுமே செய்யலை. இப்போதைக்கு என் உடம்பு நல்லா இருக்குது, நல்லா ஃப்ரீயாக இருக்குது. எந்த நோய் நொடியும் இல்லாமல் இங்கே வந்ததுலேருந்து நார்மலாக இருக்குது.
வணக்கங்க. நாங்கள் செம்பரம்பாக்கத்துலேருந்து வரோம். கடந்த 15 வருஷமாக நாங்கள் வந்துட்டுருக்கோம். குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு முதல் முதல்ல வந்தோம் நாங்கள் இங்கே. இங்கே வந்தோடனே எங்கள் ஐயாவுடைய கருணையால் எங்களுக்கு வந்து ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அடுத்த வருஷமே எனக்கு ஒரு பையன் குழந்தை பிறந்துச்சு. எனக்கு 2 வருஷமாக குழந்தை இல்லாத ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். அப்போ வந்து எனக்கு இங்கே வந்து வந்தால் குழந்தை பிறந்துச்சு. அதுலேருந்து வீட்டில் குடும்ப பிரச்சனைகள்லாம் வருவோம், அப்பப்போ வந்து வருவோம், சண்டை சண்டைலாம் வரும். அதெல்லாம் ஐயா வந்து சொன்னோன்னா நிவர்த்தி ஆகிடும் எங்களுக்கு. இது வரைக்கும் அவருடைய புண்ணியத்தால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடிட்டு இருக்கு. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நல்லா இருக்குது. இங்கே வந்தால் திருப்தியாக இருக்குது. எந்த ஒரு கை காசு இவ்வளோ கூட அவ்வளோ கூடன்னு எதுவுமே கேட்க மாட்டார் அவர். எங்கே போனாலும் வந்து ஒரு தட்சணையாக கேட்பாங்க. இங்கே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நாத்தியம் நாத்தியமே இப்போ அன்னதானம் போட ஆரம்பிச்சிட்டாரு இப்போ ஐயா. இது முன்ன மாதத்துக்கு ஒரு முறை தான் போட்டுட்டு இருந்தார். இப்போ வந்து சண்டே சண்டே எவ்ரி சண்டே வந்து இங்கே மனசு திருப்தியாக வர மக்கள் வந்து திருப்தியாக போகணுன்றதுக்காக சாப்பிட்டுட்டு தான் போகணும், எல்லாம் வயிறு நிறைய போகணும், வரும்போது பசியோட வந்தாக்கா போகும்போது வயிறு நிறைய போகணுன்ற மாதிரி பண்ணி இப்போ சண்டே சண்டே போட்டிருக்காரு ஐயா. உண்டு.